ஹாய் செல்லக்குட்டி, அப்பா பேசுறேன். எப்படி இருக்க செல்லக்குட்டி? உங்ககிட்ட தான் பேசுறேன். நீ எங்கேயோ பார்க்குற. உன் அப்பா தான் பேசுறேன் செல்லம். உன்னுடைய அப்பா தான் பேசுறேன். யாரோ என்னமோ நினைக்காத. உன்னுடைய சாயப்பா தான் பேசுறேன். உன் அன்பு சாயப்பா தான் பேசுறேன். அங்க இங்கேயும் திரும்பி பார்க்காத, சரியா? நான் தான் அப்பா வந்திருக்கேன். நீ என்ன நினைக்கிற தெரியுமா? இப்போ நீ நினைக்கிறத நான் சொல்றேன். அப்பாவை நான் எப்போ போய் பார்க்க போறேன், எப்போ போய் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கேன். என்னால் முடியல, எனக்கு போறதுக்கு வழி இல்லை, என்னை கூட்டிட்டு போறதுக்கு ஆள் இல்லை, நான் போறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை, போறதுக்கு பணம் இல்லை, போகிறதுக்கு அனுமதி இல்லை, இப்படியெல்லாம் நினைக்கிறேன். கரெக்டா? நான் சொல்றது கரெக்டா? அப்பா சொன்னா அது சரியா இருக்கும். நீ என்ன நினைக்கிறதுங்கிறத நான் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கேன். செல்லக்குட்டியாச்சு நீ தான். உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நீ என்ன பார்க்கறதுக்கு சீரடிக்கு வர்றதுக்கு முயற்சி பண்றன்றது தெரிஞ்சுக்கிட்டு நான் உன்கிட்ட வந்துட்டேன். உன் பக்கத்துல இருக்கிறேன், உன் கூடவே இருக்கிறேன். நீ தான் நினைப்பே இல்லையா? அடிக்கடி நினைப்ப இல்லையா நீ செல்லக்குட்டி, அப்பாவை போய் பார்க்க போறேன், ஒரு நாளைக்கு நான் பார்க்க போறேன் அப்படின்னு நினைப்ப இல்லையா? அதனால்தான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால உங்ககிட்ட வந்துட்டேன். அது மட்டும் இல்ல, நீ அப்பப்ப நினைப்ப இல்லையா? அப்பப்ப என்ன நினைப்ப நீ? அப்பா, நான் எப்பயும் வண்டியில போனோம்னா ஊர் விட்டு ஊர் போனாலோ, கடைக்கு போனாலோ, எங்கே போனாலோ என் வண்டிக்கு முன்னாடி நீ கண்டிப்பா தெரிஞ்சிருவப்பா. ஏதாவது வண்டியில உன் படம் ஒட்டியிருக்கும். பின்னாடி பார்த்தேன்னு வச்சுக்கேன், அந்த பக்கத்துலயும் ஒட்டியிருக்கும். அடடா, நம்ம வர்ற வண்டியில கூட இருக்கிறாரா அவரு, அப்பா இருக்கிறாரா, அப்பா இருக்கிறாரே அப்படின்னு பார்த்து ஆச்சரியப்படுவேன். செல்லமே, செல்லக்குட்டி, அந்த வண்டியில மட்டும் இல்லடா, உன் மனசுலயும் நான் தானே இருக்கேன். உன் மனசுலயும் நான் தானடா இருக்கிறேன். நீ எதுக்கு நீ அப்படிலாம் நீ நினைக்கிற? உன்னை விட்டு நான் எங்கே போவேன்? எப்பயாவது பெத்த குழந்தைய விட்டுட்டு தாய் எங்கேயாவது போவாளா? சொல்லு, நீயே சொல்லு.
நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீ ஷிரடிக்கு வரணும் ஷிரடிக்கு வரணும்னு சொல்லிட்டு எனக்கு பாஸ்போர்ட் கிடைக்குமா, விசா கிடைக்குமா, அனுமதி கிடைக்குமா, பணம் கிடைக்குமா, நேரம் கிடைக்குமா, வாய்ப்பு கிடைக்குமா, தகுதி இருக்குதா, பாக்கியம் இருக்குதா, இப்படியெல்லாம் நினைச்ச பத்தியா? அந்த நிமிஷம் அந்த நிமிஷம் உன் மனசுல உன் இதயத்துல வந்து நான் நிக்கிறேன், நான் நிக்கிறேன். எனக்கோ முடியல, எனக்கே ஒழியல, எனக்கே நேரம் இல்லை. நான் எப்ப போய் அப்பாவை பார்ப்பேன்? அவர் கால்பட்ட இடத்துல என் கண்ணு எப்ப படும், நான் எப்ப தொட்டு கும்பிடுவேன் அப்படின்னு நினைச்ச பத்தியா, நினைச்ச பத்தியா? அந்த நிமிஷம் அந்த நிமிஷம் நான் உங்ககிட்ட வந்துட்டேன், உங்ககிட்ட வந்துட்டேன். சரியா? நீ என்னை தேடி எங்கேயும் வர வேண்டாம், உன்னை தேடி நான் வர்றேன். உன்னால முடியல செல்லம், உன்னால முடியலங்கிறது எனக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சு செல்லம். நீ வரணுங்கிற அவசியம் இல்லடா, நான் வந்துட்டேன்டா, உன்னை தேடி நான் வந்துட்டேன்டா செல்லமே, நான் வந்துட்டேன். இனிமே உன்னோட ஒவ்வொரு பயணத்திலையும் நான் இருப்பேன். நான் இருக்கிறேங்கிறத நீ உணர்ந்துக்க மாட்டுற, அதுதான் அதுதான் அங்க பிரச்சனையே. சரியா? நீ நேரடியா என்கிட்ட வந்தாலும் கூட, ஷிரடிக்கே புறப்பட்டு வந்தாலும் கூட நான் இங்கேயே இருப்பேன். நீ வரலனா கூட நீ அந்த இடத்துல இருப்ப. நீ வந்தா என்ன, வரலனா என்ன, என் புள்ள எப்பவும் என் புள்ளதான். நீ வரலன்னா நான் அங்க இருப்பேன். நாங்க இல்லைன்னு ஒரு நிமிஷமும் நினைக்காத, எப்பவும் நான் உன் கூட இருப்பேன். நீ அவங்க போயிட்டாங்க, இவங்க போயிட்டாங்க, அவங்க ஃப்ளைட்ல போறாங்க, இவங்க ட்ரெயின்ல போறாங்க. ட்ரெயின்ல போனா ரொம்ப ஜாலியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், பஜனை பாடிக்கிட்டே போகலாம். நல்ல பிள்ளைங்களோட பேசி அன்பா உறவாடி என் கதைங்களை பேசிக்கிட்டு என்னுடைய பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு அன்பு இன்னும் மிகுதி ஆயிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா எடுத்துக்கிட்டு வந்த புளி சாதத்தையும் கட்டு சாதத்தையும் தயிர் சாதத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு என்ன நினைச்சுக்கிட்டே அந்த பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே பிரயாணம் பண்ணிக்கிட்டே வர பத்தியா, அந்த அன்பு அந்த சுகம் எனக்கு இப்ப இல்லையே அப்படின்னு நினைக்கிறேன்.
அவங்கெல்லாம் ஃப்ளைட்ல போறாங்க, அவங்கெல்லாம் ஃப்ளைட்ல போறாங்க, காசு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஃப்ளைட்டை விட வேகமா உன் மனசு பறக்குது, எனக்கு நல்லா தெரியுது. செல்லமே, இங்க பாரு, இங்க பாரு, காசு இருக்கிறவங்க எல்லாம் பறந்துடுறதில்ல, பறந்துடுறதெல்லாம் வந்து என்ன பாத்துறதில்ல, பார்க்கறவங்களுக்கெல்லாம் புண்ணியம் கிடைக்கிறதில்ல, புண்ணியம் கிடைச்சவங்கெல்லாம் அதை தக்க வச்சுக்கிறதில்ல. ஆனா என் புள்ள பறக்கிறதும் இல்லை, பிடிக்கிறதும் இல்லை. நான் வந்து உன்னை பிடிச்சிக்கிட்டேன், நான் வந்து உன்னை பிடிச்சிக்கிட்டேன். எல்லா புண்ணியத்தையும் நீ வரணும் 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 அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தையே, அந்த வரணுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு நான் வந்துட்டேன் உங்ககிட்ட. அதான், அதனால நான் வரல, நான் பார்க்கல அப்படிங்கிற அந்த எண்ணத்தை இப்ப மறந்துடு, இப்ப மறந்துடு. நான் உன் கூட இருக்கிறேன், உனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சு தரேன், தைரியமாயிரு. அது மட்டும்தான் எனக்கு வேணும், கண்டிப்பா அது மட்டும்தான் எனக்கு வேணும். உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கறது அந்த நம்பிக்கை, பொறுமை அப்படிங்கிற ரெண்டு தம்பிடி தான். அந்த ரெண்டு தம்பிடி தட்சணையத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். அதை கொடுத்துட்டா போதும், நான் உனக்கு அடிமையாயிடுவேன், உன் கூடயே இருப்பேன், உன் வாழ்க்கையெல்லாம் உனக்காக உழைப்பேன் உழைப்பேன். சரியா? அடுத்து நான் உன்னை கூப்பிடுவேன், ஷிரடிக்கு நான் கூப்பிடுவேன், அதுக்கு தயாராயிரு. நீ வரல வரலன்னு ரொம்ப போட்டு மனசை போட்டு வருத்திக்காத, நான் உன் கூட இருக்கேன். சத்தியம், இதுதான் சத்தியம். புரிஞ்சுக்கிட்டா இது நல்லது, புரியலைன்னா கெட்டதில்லை, புரிய வைப்பேன், நான் புரிய வைப்பேன். சரியா? வரேன், மறுபடியும் நாளைக்கு உங்ககிட்ட பேசுறேன். அல்லா மாலிக்.